Zambia நாட்டில் கண்டெடுக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய மரகத கல்லின் எடை சுமார் 1505 கிலோகிராம். அதாவது இந்த கல்லின் மொத்த எடை 7525 கேரட். இதனை கின்னஸ் உலக சாதனை தளம் உறுதி செய்துள்ளது. Zambia நாட்டில் உள்ள காப்பர் பெல்ட் மாகாணத்தின் ககும் என்ற சுரங்கத்திலிருந்து இந்த மரகதக்கல் கண்டெடுக்கப்பட்டது. புவியியல் ஆராய்ச்சியாளரும் இந்தியருமான மனேஷ் பானர்ஜி மற்றும் ரிச்சர்ட் கபேட்டா ஆகியோர் தங்கள் குழுவினருடன் இதனை அடையாளம் கண்டுள்ளனர். இந்த மிகப்பெரிய மரகதக்கல்லுக்கு சிப்பம்பிலே என உள்ளூர் மக்களின் மொழியில் பெயரிடப்பட்டுள்ளது. காண்டா மிருகம் என்பதுதான் அதன் அர்த்தம். ஏனெனில் இந்த மரகதக்கல்லின் மேல் பக்கத்தில் காண்டாமிருகத்துக்கு இருப்பது போலவே கொம்பு போன்ற வடிவம் உள்ளது. இதே சுரங்கத்திலிருந்து கடந்த 2010 வாக்கில் 1245 கிலோகிராம் எடை மற்றும் கடந்த 2018 வாக்கில் 1131 கிலோகிராம் எடை கொண்ட மரகத கற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. Zambia ஒரு வளரும் நாடு. அது 2011 நடுத்தர வருமான நிலையை அடைந்தது. 21ஆம் நூற்றாண்டில் ஜாம்பியாவின் பொருளாதாரம் ஆப்பிரிக்காவில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரங்களில் ஒன்றாகும். ஜாம்பியாவின் முக்கிய ஏற்றுமதி பொருட்கள் செம்பு, கோபால்ட், தங்கம், மின்சாரம், இரத்தினக் கற்கள், புகையிலை, பூக்கள், பருத்தி. குவாச்சா என்பது ஜாம்பியாவின் நாணயம். சுற்றுலா துறையானது ஜாம்பியாவில் வளர்ந்து வரும் தொழிலாகும். பல தேசிய பூங்காக்கள், நீர்வீழ்ச்சிகள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் வரலாற்று நினைவுச் சின்னங்களுடன் பரந்த திறந்தவெளியைக் கொண்டது Zambia. ஏராளமான வன விலங்குகளுடன் ஜாம்பியாவில் 2500க்கும் மேற்பட்ட சிங்கங்கள் உள்ளன. உகாண்டா மற்றும் கென்யா போன்ற நாடுகளுடன் சுற்றுலா தொடர்பான பல ஒப்பந்தங்களில் Zambia ஈடுபட்டுள்ளது. உலகப் புகழ்பெற்ற விக்டோரியா நீர்வீழ்ச்சி லிவிங்ஸ்டோனில் உள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி 1855ஆம் ஆண்டில் டேவிட் லிவிங்ஸ்டோனால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் இந்த நீர்வீழ்ச்சிக்கு ராணி விக்டோரியாவின் பெயரை இட்டார்.
1.7 கிலோமீட்டர் அகலமும் 128 மீட்டர் உயரமும் கொண்ட விக்டோரியா நீர்வீழ்ச்சியிலிருந்து கொட்டும் நீரின் சத்தம் 40 கிலோமீட்டர் வரை கேட்கும் என்று நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் கீழே உள்ள குளத்தில் தண்ணீர் மோதும்போது வெளிப்படும் தண்ணீரின் தெளிப்பை 50 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து பார்க்க முடியும். இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளங்களில் ஒன்றாகும். பிரமிக்க வைக்கும் விக்டோரியா நீர்வீழ்ச்சியைத் தவிர வரி குதிரைகள் மற்றும் மான்கள் நடமாடும் மோசிஓ டுன்யா தேசிய பூங்கா மற்றும் உள்ளூர் வரலாறு, தொல்லியல் மற்றும் இனவியல் ஆகியவற்றின் மையமான லிவிங்ஸ்டோன் அருங்காட்சியகம் போன்ற இடங்களையும் நீங்கள் பார்க்கலாம். ரயில்வே அருங்காட்சியகம் இப்பகுதியில் உள்ள ரயில்வேயின் வரலாற்றை கோடிட்டுக் காட்டும் ஒரு சுவாரஸ்யமான இடமாகும். கிட்வே ஜாம்பியாவின் வடக்கு பகுதியிலும் ஆப்பிரிக்காவின் தென்மத்திய பகுதியிலும் அமைந்துள்ள ஒரு பரபரப்பான தொழில் நகரமாகும். சிறிய நகரங்கள் மற்றும் பல புறநகர் பகுதிகளின் தொகுப்பான இது நாட்டின் மிகவும் வளர்ந்த வணிக மையங்களில் ஒன்றாகும். கிட்வேயின் புறநகரில் நீங்கள் பரந்த புல்வெளிகள் வழியாக வாகனம் ஓட்டலாம். தொலைவில் உள்ள நீர்வீழ்ச்சிகள் மற்றும் மலைகளையும் காணலாம் மற்றும் நகரம் முழுவதும் கட்டப்பட்ட அழகுபடுத்தப்பட்ட தோட்டங்களில் பிக்னிக் போகலாம். நகரத்தில் உள்ள தாமிரச் சுரங்கங்கள் பார்வையிட சுவாரஸ்யமான இடங்கள். உள்ளூர் அருங்காட்சியகங்களில் இந்த நகரத்தின் வளர்ச்சி மற்றும் வரலாற்றைப் பற்றி மேலும் அறியலாம். நீங்கள் பிரபலமான செம்பே பறவைகள் சரணாலயம் மற்றும் மிண்டோலோ அணையையும் பார்வையிடலாம். இவை ஜாம்பியாவில் பார்க்க சிறந்த இடங்களாகும். லுசாகா ஜாம்பியாவின் தலைநகரம் மற்றும் மத்திய ஆப்பிரிக்கா முழுவதும் வேகமாக வளர்ந்து வரும் நகர்ப்புற மையங்களில் ஒன்றாகும். இது கடல் மட்டத்திலிருந்து 4196 அடி உயரத்தில் மத்திய பீடபூமியின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இது வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கிலிருந்து நன்கு வளர்ந்த நெடுஞ்சாலைகளின் வலையமைப்பைக் கொண்டுள்ளது.
இது கண்டத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் எளிதில் அணுகக்கூடிய நகரமாக அமைகிறது. நகரின் புறநகர் பகுதியானது இயற்கை அழகு நிறைந்த இடமாகும். லுசாக்காவிற்கு வெளியே உள்ள மிகவும் பிரபலமான இயற்கை அடையாளங்களில் ஒன்று கரீபா ஏரியாகும். இது படகு பயணங்கள், பிக்னிக் மற்றும் உல்லாச பயணங்களுக்கு ஏற்றதாக உள்ளது. ஜாம்பியன் உணவு வகைகள் பல வகையான உணவுகளை வழங்குகிறது. இதில் முதன்மையாக ஷிமா உள்ளது. இது மக்காச்சோள மாவிலிருந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு பிரதான கஞ்சியாகும். இது உள்நாட்டில் மெலி மீல் என்று அழைக்கப்படுகிறது. இப்பிசாஷி ஜாம்பியாவில் மற்றொரு பொதுவான உணவு இது. கீரைகள் மற்றும் வேர்க்கடலை கொண்டு தயாரிக்கப்பட்டு ஹென்ஷிமாவுடன் பரிமாறப்படுகிறது. கபெண்டா ஜாம்பியாவில் அதிகம் உண்ணப்படும் உணவுகளில் ஒன்றாகும். டாங்கனிகா ஏரியிலிருந்து மத்தி மீன்கள் பிடிக்கப்பட்டு உலர்த்தப்படுகிறது. பின்னர் தக்காளி மற்றும் வெங்காயம் சேர்த்து வறுத்து பரிமாறலாம். சாம் ஜாம்பியாவில் உண்ணப்படும் மற்றொரு பிரபலமான உணவு. நிஷிமாவைப் போலவே இதுவும் சோளத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. சாம்பை பல வழிகளில் சாப்பிடலாம். உதாரணமாக புதிய பால், புளிப்பு பால், சர்க்கரை, வறுத்த நிலக்கடலை அல்லது பச்சையாக அரைத்த வேர்க்கடலை ஆகியவற்றுடன்.